Hello friends, welcome to my channel. வாரத்தின் 7 நாட்களும் தினம் தினம் ஒரு ஜூஸ் என்று 7 வகையான ஜூஸ்களை காலை 9 மணிக்குள் குடித்து வந்தால் அசிடிட்டியில் ஆரம்பித்து உடல் எடையை குறைத்தல், இரத்த அழுத்தம் மற்றும் கொலஸ்ட்ராலை கட்டுக்குள் வைத்தல் என நிறைய பலன்கள் கிடைக்கும் என்று கூறுகிறார் மருத்துவர். ஒரு டம்ளரில் வெதுவெதுப்பான நீரில் பாதி எலுமிச்சையை பிழிந்து அதில் 2 சிட்டிகை பிங்க் உப்பை சேர்த்து நன்கு கலந்து காலையில் தண்ணீர் குடித்த சிறிது நேரம் கழித்து குடிக்கலாம். இது உடலுக்கு புத்துணர்வை தரும். உடலில் உள்ள அனைத்து நச்சுக்களையும் வெளியேற்ற உதவும். எலுமிச்சையில் உள்ள வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். உடல் எடையை குறைக்க உதவும். சுரைக்காயை தோல் சீவி நன்கு அரைத்து அதை ஜூஸாக்கி சிறிது மிளகு, சீரகம் மற்றும் சுவைக்கு உப்பு சேர்த்து குடிக்கலாம். இதிலுள்ள தாதுக்கள் மற்றும் நார்ச்சத்துக்கள் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களையும் வழங்குவதால் இது ஒரு சிறந்த நச்சுக்களை நீக்கக்கூடிய ஜூஸ் ஆகும். இரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால் போன்ற பிரச்சனைகளை கட்டுக்குள் வைக்கும். ஏப்பம், வயிறு குத்துதல் சரியாகும். நெல்லிக்காய், பீட்ரூட், கேரட் இவற்றை ஒன்றாக அரைத்து சிறிது தேன் கலந்து குடிக்கலாம். இதில் வைட்டமின் ஏ, பி, சி போன்ற சத்துக்கள் இருப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இலை மற்றும் ஒரு பாதி நெல்லிக்காயை அரைத்து சுவைக்கு உப்பு, மிளகு அல்லது தேன் சேர்த்து குடிக்கலாம். இவ்வாறு குடிப்பதால் முடி உதிர்வது தடுக்கப்பட்டு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. சர்க்கரை நோய் இருப்பவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகும். இதில் இரும்பு சத்து இருப்பதால் சிறுநீரக கல் மற்றும் உடல் எடையை குறைக்கவும் உதவுகிறது. ஒரு கப் தண்ணீரில் சிறிது பட்டை, ஒரு சிட்டிகை மஞ்சள், 1/4 ஸ்பூன் ஜீரகம் மற்றும் ஒரு அன்னாச்சி பூவை இடித்து சேர்த்து நன்கு கொதிக்க வைத்து சிறிது எலுமிச்சை சாறு அல்லது தேன் கலந்து குடிக்கலாம். கேரட், பீட்ரூட், வெள்ளரி இவற்றில் ஏதேனும் ஒரு காயை தேர்ந்தெடுத்து ஜூஸாக்கி குடிக்கலாம். இந்த எல்லா காய்கறியிலும் உடலுக்கு தேவையான வைட்டமின்கள் உள்ளன. இது உடலுக்கு மிகுந்த ஊட்டச்சத்தினை கொடுக்கிறது. கற்றாழையை தோல் சீவி நன்கு கழுவி சுத்தம் செய்து ஜூஸாக்கி சிறிது வெங்காயம், இஞ்சி, கருவேப்பிலை சேர்த்து மோராக அடித்து குடிக்கலாம். நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு அல்லது தேங்காய் பாலுடன் கலந்து குடித்தால் பாயாசம் குடிப்பது போன்று இருக்கும். இது அசிடிட்டி மற்றும் ஜீரண பிரச்சனையை தடுக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.